பைக் நம்பர் කියන්නේ.
வழியாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நாங்கள் பார்த்தா இங்கே இருக்கிறோம். ஒரு ஒருத்தர் அட பாவி பயல்களா, ஃபோன் நம்பரில் இருந்து இங்கே பாருங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து கேம்ப் இருந்திருக்கு போல. என்ன இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போட்டோண்டு உடைஞ்சி போய் கிடக்குது. போய் பார்ப்பாங்கிட்ட என்ன என்ன மாதிரி கிடக்குன்னு. அந்த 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 அது வழியாக உள்ள புறாவை என்னவோ கூடு கட்டி நானே குஞ்சு பறிச்சிருப்பேன். அந்த அந்த எல்லாமே வந்து இந்த பாருங்க சுண்ணாம்பு கல் தான். இங்கே பாருங்க, எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க.
வெள்ளைக்காரன் அந்த ஆவருக்கு தொடர்புக்கு இங்கேருந்து மட்டக்களப்பு கோரி கொண்டு இதில் வெளிச்சம் அங்கே அடிக்கும், அதில் வெளிச்சம் இங்கே அடிக்கக்கூடிய இடைக்குள்ளே கட்டியிருக்காங்க. நான் இது 80ஆம் ஆண்டு நான் பெயிண்ட் பண்ணினேன் வெள்ளை.
ஹலோ வணக்கம், நான் துசாந்த், இது THUSHA VIEW. நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சம்பூரில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸுக்கு தான் வந்து போக போகிறோம். லைட் ஹவுஸுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பிரதேசம் வந்து யுத்தத்துக்கு பிற்பாடு வந்து எப்படி இருக்குது, என்னென்ன டெவலப் எல்லாம் நடந்திருக்கு போன்ற விஷயங்களையும் வந்து பார்ப்போம். இது வந்து சம்பூர் கோயிலுக்குரிய குளம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எல்லாமே வந்து பெரிய பரப்பில் வந்து அங்கே பாருங்க விளங்குது. உலகமே வந்து இந்த மீன் பிடிக்கலாம், சும்மா மீன் பிடிச்சி கொண்டு வந்தால் போடுறாங்க. இந்த அதுக்கு நிறைய மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கலாம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தரம் வந்து இதை வந்து ஏலம் விடுவாங்க. ஏலம் விட்டு ஏலம் எடுத்து அதை வந்து இத்தனை நாளுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு 15 நாள் 20 நாளுன்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அந்த நாளைக்குள்ளே வந்து அவங்க மீன் பிடிச்சி எவ்வளோ மீன் பிடிச்சாலும் வந்து அந்த அந்த கூறி எடுக்கிறவருக்கு தான். யார் இதுக்குள்ளே மீன் இறங்கி பிடிச்சாலும் அந்த இது எடுக்கிறவருக்கு தான், அந்த ஏலம் எடுக்கிறவருக்கு தான் வந்து கொடுத்தே ஆக வேணும். பாம்பு பாம்பை மிதிச்சுல பாரு, பெரிய பாம்பு. போய் பார்ப்போம். இந்த யானையெல்லாம் உடைச்சி போட்டு தான் இருக்குது. இந்த ஆனால் வாகனங்கள நடமாட்டம் கூட இருக்குது. இந்த பார்த்தா தடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஆமாம், மேலே கேம்புகள் எதுவும் இருக்கோ தெரியல, பார்ப்போம். ஆனால் இது வந்து அப்படியே நேரே இருக்கிறதால ஓகே, வடிவா அந்த என்ன சொல்கிற வியூ விளங்குது. வேறு குட். இந்த பார்த்தீங்கன்னா விளங்குது. இந்த பார்த்தீங்கன்னா கவுளியாக விளங்குது. வாங்க போய் பார்ப்போம். இப்போ கிட்ட கவுளியாக விளங்கத்தான் வந்து ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இது எங்கடா அங்கடா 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 அந்த மாதிரி இருக்குது. ஒரு லைட்டான ஒரு பயம் ஒன்று இருந்தது. உள்ளே கேம்ப் இருக்கும், பார்ப்போம். எனக்கு உள்ளே கேம்ப் இருக்கு போல். ஓ, கேம்ப் இருக்குது. இதால் போகிறேன், எனக்கு நான் தெரியல. கேம்ப் ஒன்று இருக்குதான். தலை ஏண்டோனே. ஆஹா, போட்டுட்டு போகணும் போல். இப்போ அடிப்போம்.
මට ID card එක දෙන්න. බයික් නම්බර් කියන්න.
BDM
BDM
BDM 6 0 4 6 6 0 4 6.
6 6 4 6.
ඔව්.
හරි ගිහින්.
එනකොටද ගන්න ඕන?
ඔව් ඔව් ඔව්.
හරි. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதில் வந்து அதில் நேவி கேம்ப் இருக்குது. அதில் வந்து ஐசியை வாங்கிட்டு தான் விட்டாங்க உள்ளே. நம்ம நான் கொண்டு வர வெஹிக்கிள்ற நம்பரும் எழுதிட்டு ஐசி எங்களோட ஐசியை வாங்கிட்டு வந்து விட்டாங்க. நாங்கள் வந்து இந்த நடந்து போய் கொண்டிருக்கோம் இந்த கவுளியாகிட்ட. இந்த பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னுக்கு இந்த பார்த்தீங்களா கவுளியாக இருக்குது. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா விளங்க. அது சம்மந்தமான மேலதிக தகவலை வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா விளங்கும். எல்லாமே வந்து நான் நினைக்கிறேன் இதடிச்சு ஏறுறதுக்கு விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் எப்படியும் அதில் இங்கே பார்த்தீங்கன்னா கதவுகள் போட்டிருக்கு. அதில் வந்து லொக் எப்படியும் லொக் போட்டு தானே இருப்பாங்க. லொக் போட்டால் நாங்கள் வந்து ஏற முடியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் பார்ப்போம், கிட்ட போய் பார்த்தா தான் விளங்கும் என்ன என்ன விவரம் பண்ணுற வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா விளங்கும். இங்கே பாருங்கள், இந்த ஒரு சிலர் வந்தான் இருக்காங்க. நான் பார்த்தா ஆட்கள் இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் அந்த அந்த சைட்லெல்லாம் வந்து அந்த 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 அவ்வளோத்தெல்லாம் நிற்கிறாங்க, வந்திருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த போட் போகிறது பார்த்தீங்கன்னா இதில் விளங்குவது தெரியும். இந்த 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 இதுக்கு நேரே வந்து விளங்குது. தேவையில்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எத்தனை லோக் போட்டிருக்குண்டு. 1 2 3. அதே மாதிரி கீழேயும் 1 2 3, கிட்டத்தட்ட 6 லோக் போட்டிருக்கு வந்து மேலே ஏற இல்லாத அளவுக்கு. நம்மளோட பய பிள்ளைகளுக்கு ஒரு இது ஒன்று இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு ஒருத்தர் பேரையும் எழுதி எத்தனாம் தேதி வந்தேன்னு சொல்லி எங்கே பாருங்க, லவ்வர்ஸ்ல இருந்து எல்லாரும் பேரும் ஒரு ஒருத்தர் பேரையும் வந்து இங்கே பாருங்க. ஒரு ஒருத்தர் அட பாவி பயல்களா ஃபோன் நம்பர்ல இருந்து இங்கே பாருங்க என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நம்ம தான் சொன்னோம். இங்கே பாருங்க, இது என்ன சாமான் தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் இடி தாங்கின்னு நினைக்கிறேன். மேலிருந்து இது இடி விழுந்தா அப்படி இதை கடத்திட்டு போகிறோன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 4 ஜன்னல் வச்சுருக்காங்க. ஜன்னல் 4 சைட்டுக்கு 4 ஜன்னல். கிட்டத்தட்ட 4 சைட்டையும் பார்த்தோம்னு சொன்னால் நன்னாக 16. 4 கதை 1 எத்தனை கதை வச்சுருக்காங்க? 2 3 அங்கால அங்கால 1 4. 4 கதவு. 4 கதவுண்டா ஒரு கதவுக்கு மேலே 4 ஜன்னல் வச்சுருக்காங்க. ஸோ 4 நன்னாங்க 16 ஜன்னல் மட்டும் மேலே வச்சுருக்காங்க கிளாஸ் போட்டு. அதோட வந்து 4 கதவும் வந்து வச்சுருக்காங்க. அந்த பாலம் எல்லாம் வந்து இப்போ போட்டிருக்காங்க நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பழசாக தான் இருக்கும். மற்றதெல்லாமே வந்து பழசாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் நினைக்கிறேன் இந்த வெடிப்போல் இந்த பாருங்கள், இதெல்லாமே வந்து புது சீமந்தான் இருக்குது. இந்த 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 துண்டுகள் நான் நினைக்கிறேன் புதுசு போல். இதெல்லாம் வந்து பழசாக இருக்கும். இந்த சில சில உடைஞ்ச இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இந்த இதெல்லாமே வந்து புதுசு, இந்த இதெல்லாமே வந்து புதுசு, இதெல்லாம் பழசு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், போட்டோண்டு உடைஞ்சி போய் கிடக்குது. போய் பார்ப்பாங்கிட்ட என்ன மாதிரி கிடக்குன்னு. ஏன் இப்படி விட்டுட்டாங்க? இனி வந்த மாதிரி அடிபட்டு உடைஞ்சிட்டோம். ஆமாம், அதுக்குள்ள அடா பாவிகளா.
ஐயோ, இது என்ன கிடக்கிற இடம் அப்படியே. ஆனால் இது நான் நினைக்கிறேன், இது என்னது வச்சிருப்பாங்க இந்த துண்டுக்குள்ளே வந்து இதாக இல்லை, ஓட்டையாக இல்லை. ஆனால் இந்த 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 சைடில் எல்லாமே ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே கீழால் பார்த்தா நான் நினைக்கிறேன் இந்த சைட்டால் வர குழங்கையோ இந்த பாறையில் தட்டிட்டு போல், பாறையில் தட்டி உடைஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே பாருங்க, ஐயோ அங்கே பாருங்க மண்ணெல்லாம் வந்து இதை அடிச்சு அடித்து அங்கே பாருங்க மண்ணெல்லாம் வேறு போய் கிடக்கிறத. உள்ளே என்ன இருக்குது? உள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் நினைக்கிறேன் கழட்டி எடுத்துட்டேன். அவளை போய் பார்ப்போம். உள்ள இல்லை எதுவும் கிடக்கு வரியா என்ன கிடக்குற? உள்ளே பார்த்தீங்கண்டா என்ன கீழே பாருங்க, ஃபைபர்லாம் வந்தால் உடைஞ்சிருக்கு. எங்கேயே நான் நினைக்கிறேன் வந்த மாதிரி தட்டிட்டு தட்டுன இடத்த உள்ள வரை பார்ப்போம். என்னப்பா அது என்ஜினோ? என்ஜின் என்னத்தையும் எடுக்காம விட்டுட்டான். அப்படியே அடிபட்டு உடைஞ்சி உடைய நான் நினைக்கிறேன் அப்படியே எடுக்காம விட்டுட்டாங்க. இந்த உள்ள மண் ஏறி போய் கிடக்கு இடையில. ஐயோ, இதுக்குள்ள அளவு இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த துண்டை பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு. நான் நினைக்கிறேன் இந்த பாறைகள்லாம் வந்து கட்டியிருக்கணும் போல. கட்டியிருக்க அந்த அந்த துண்டு அந்த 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 அது வழியாக உள்ள புறாவை என்னவோ கூடு கூடு கட்டி நான் குஞ்சு பறிச்சிருப்பேன் அந்த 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 சைடில். பார்ப்போம் போய். சறுக்குது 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 வாரம் வாரம். அப்பாடா பார்ப்போம். சை கோயில் மாதிரியா பார்ப்போம்டா. அது வர முதல்ல நாங்கள் இதை பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு. இந்த உடைஞ்ச துண்டுக்குள்ளே வந்திருக்கோம். அந்த பார்த்தீங்கன்னா ஆமாம் தெறிக்குது, அடிக்கு தெறிக்குது. இங்கே உள்ள இங்கே அடிக்குது, எங்களுக்கே அடிக்குது. சரி சரியா அடி அடிக்குது. ஆனால் இந்த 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 துண்டை பார்த்தீங்களா போல இங்கே பாருங்களேன் என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் மீன் எல்லாம் நின்ற வடிவம் விளங்குமாப்பா. பார்த்தீங்களா? எனக்கு இது இருந்தால் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துருக்கலாம். இல்லை இங்கே இறங்கி போய் பார்ப்போம். இல்லை இல்லை நான் பார்த்தா ஒரு வேளை அமருமோன்னு சொல்லி அமர இல்லைஞ்சு பாருங்க. ஆனால் காலைத்தான் நான் நினைக்கிறேன் வெட்டும் போகல. இந்த நான் காலைத்தான் வெட்டும் போகல. இந்த துண்டுகளை பாருங்கள் வடிவாக இருக்குது. இந்த பாருங்கள் தண்ணியெல்லாம் அப்படி விளங்குது பார்த்தீங்களா? நல்ல கிளியராக இருக்குது. இந்த ஒரு குறிப்பிட்ட துண்டு இந்த இருக்குது. இந்த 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 குறிப்பிட்ட துண்டு ஆழமே இல்லை. ஆனால் நல்லா இங்கே பாருங்கள் கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே விளங்கு. அவ்வளோவுமே வந்து பெரிய பெரிய சின்ன இல்லை. இங்கே பாருங்கள் எல்லாமே பெரிய பெரிய சுண்ணக்கல் பாறைகளை கொண்டது தான் இது. இங்கே பாருங்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய சுண்ணக்கல் பாறைகள். நான் நினைக்கிறேன்னு ஏதோ ஒரு காரணத்தால் கவர்மெண்ட் வந்து இதை எடுக்க வேணாம்னு சொல்லியிருப்பாரு. நல்ல விஷயந்தான், எடுக்காமல் இருக்கிறது நல்ல விஷயந்தான். யாருக்கும் தெரிஞ்சால் வந்து ஏற்றிடுவாங்க. ஐயோ இந்த பாட்டா போகுதப்பா. இந்த லைன் ஃபுல்லாகவே அப்படித்தான் இருக்குது. இந்த அந்த துண்டு அந்த இருக்கு, அந்த துண்டு இந்த துண்டு எல்லாமே வந்து என்ன சொல்கிற நல்ல தெளிவான தண்ணியாக இருக்குது. அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி சுண்ணக்கல் வந்து சுண்ணக்கற்பாறைகள் வந்து இருக்கிறதால தான் வந்து இப்படி இதாக இருக்குது. இங்கே இந்த கவலியாக இருக்குது. நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன், பார்ப்போம். ஏண்டா என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம். நான் தனியாக தான் வந்தேன். நான் இப்போ இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன செய்கிற விஷயங்களை இதால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்கோ நான் வந்து கட்டாயம் காட்டுவேன். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள். அந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு உறுதுணையாக இருக்குது. நாங்கள் வீடியோ செய்கிறதுக்கு மென்மேலும் வீடியோ செய்ய உறுதுணையாக இருக்குது. இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் நினைக்கிறேன் ஆழம் போல், இந்த இது உள்ள ஆழம் மாதிரி விளங்குது. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த லைன் இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன். இந்த பாருங்கள், இல்லை காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளவோ தூரங்கள் நடந்து வந்துட்டேன். வீட்டுக்கு மேஞ்சி பாருங்களேன், குமியல் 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 குமியலாக கிடக்கிறது எல்லாமே வந்து சுண்ணாம்பு கல்பாறை. சுண்ணாம்பு கற்பாறை தான். இந்த லைனை பாருங்கள், இந்த பாருங்கள், இவ்வளவுமே வந்து சுண்ணாம்பு கற்பாறை தான். இங்கே பாருங்க, அம்மா நியாயமான சுண்ணாம்பு கற்பாறை இருக்குது. இங்கே பாருங்க, நான் போ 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 போவேன் போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு சுண்ணாம்பு கற்பாறை வந்து இருக்குது. இந்த பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய சுண்ணாம்பு கற்பாறை. இந்த இங்கே பாருங்க, நான் டன் கணக்கில் ஏற்றலாம், டன் கணக்கில் ஏற்றலாம் போல இருக்குது. அவ்வளோ சுண்ணாம்புகள் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து இந்த பாருங்க சுண்ணாம்புக்கல் தான். இங்கே பாருங்க, எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, இதை பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒன்று எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து சுண்ணாம்புக்கல். இந்த நான் நினைக்கிறேன், இங்கே பாருங்க, இந்த இருக்குது அந்த தூரம் வரைக்கும் வந்து சுண்ணாம்பு கற்பாறை தான். நீட்டுக்குமே வந்து யாரும் காண இல்லையே தெரியல. யாரும் கண்டா ஏற்றிடுவாங்க, அங்கேயாவது மிஷின் போட்டு ஏற்றிடுவாங்க. இந்த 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 துண்டை பாருங்க, இந்த துண்டெல்லாமே வந்து சுண்ணாம்பு கற்பாறைகள் நிறைந்த நிறைந்த இடமே. அதிகமாக வந்து சுண்ணாம்பு கற்று எனக்கு நான் இது வரைக்கும் கண்டதில் இங்கே தான் வந்து இவ்வளவு சுண்ணாம்பு கற்பாறைகள் வர கண்டிருக்கேன். இல்லாட்டி எங்கேயாவது ஒன்று ரெண்டு காணுவோம். ஆனால் நான் அதிகமாக கண்ட இடம் வந்து இதுன்று தான் நான் சொல்லுவேன். பாருங்களேன், இவ்வளோ உண்டா குறிப்பிட்ட தூரம் வரை, அங்கே குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வந்து சுண்ணாம்பு கற்பாறை தான். உங்களுக்கு இயற்கையை பிடிக்குமா இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இந்த திருகோணமலையை உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னு சொன்னால் நான் அதிக அதிகமாக வந்து நல்ல கண்டனாக போட்டு கொண்டிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு திருகோணமலையை பிடிக்குமா இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த இயற்கையை பிடிக்குமா இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இயற்கை சார்ந்த பிரதேசங்களை பிடிக்கும்டா லைக் போட்டிருங்க இந்த வீடியோவுக்கு.
சின்ன குட்டி குட்டி மீன்களும் ஓடுதுதான். ஆப்பா, நாளை உயர்த்தி கொள்வோம். வா, நம்மளும் குளிச்சுட்டு போயிருக்கலாம் தான் உடுப்பு கொண்டு வந்திருந்தா. நம்ம கனதூரம் வந்துட்டோம் போல, இதை விட்டு லைட் ஹவுஸை விட்டு கனதூரம் வந்துட்டோம் போல. நாங்கள் போவோம். இப்போ என்ன சாமான் இது? இது வந்து என்ன சாமான்? இங்கே பாருங்க, சுண்ணக்கற்பாறையோட சேர்ந்து இருக்குது. என்ன சாமான் இது? இங்கே பாருங்க, என்ன வடிவம் இருக்குண்டு. இது என்ன சாமான் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வந்து கொஞ்சம் கொமெண்டில் சொன்னீங்கன்னா நல்லா என்ன சாமான்ட்டு நாங்களும் வந்து தெரிஞ்சு கொள்வோம். இது என்ன சாமான்னு தெரிஞ்சவங்க வந்து கொஞ்சம் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். கடல்ன்றது வந்து ஒரு அதிசயம் வந்து தான் சொல்ல போகணும். ஏண்டா நமக்கு போய் போய் பார்க்க பார்க்க எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்குது. என்னடா என்னடான்ற மாதிரி. நான் இந்த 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 சைடில் வந்து ஆழம் போல், சைடு வந்து ஆழம் போல். இங்கே பாருங்களேன், சுண்ணக்கற்பாறை. என்ன வழியாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நாங்கள் பார்த்தா இங்கே இருக்கிறோம். நான் தனியாக வந்துட்டேன். நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட் படி என்னை வர சொல்லி சொல்லியிருந்தேன். நான் இங்கே வந்து சில தகவல் வந்து அவங்க இங்கே இருக்கிற படி எங்களுக்கு தான் வந்து இங்கே தகவல் வந்து அதிகமாக தெரியும். அவன் வந்து சின்ன வேலையால் வந்து வரையில அதிகமாக போயிட்டு இல்லாட்டி வந்து இன்னும் இன்னும் பல விஷயங்களை வந்து சொல்லியிருப்பேன். சரி, நமக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லிக்கொண்டு போவோங்க. நாங்கள் சூழலை காண்றதை வந்து சொல்லிக்கொண்டு போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் வந்து மேல்மேலும் வந்து வீடியோ வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் வந்து இது வந்து பாப்பா மீன் எதுவும் கிடக்காண்டு. இங்கே பாருங்க மீன் உண்டு. இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே வந்து அவ்வளவு சேஃப்டி இல்லை. குளிக்கிற வந்து கவனமாக வந்து வர்றவங்க யாரும் வந்தீங்களா இருந்தால் கவனமாக வந்து குளியுங்க. போவோம், போயிட்டு ஐசி வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து புறப்படுவோம். இதுக்குள்ள கவரேஜ் குறைவுன்றதால இந்த அவங்க டவர் வச்சுருக்காங்க. புறப்படுவோம். இதில் ஃபுல்லாகவே வந்து கேம்ப் இருந்திருக்கு போல் என்ன நான் நினைக்கிறோம். இது வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்த வந்து கேம்ப் இருந்திருக்கு போல். இந்த ஃபுல்லாகவே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. வந்து இதால் நடுவால் போகிறதுக்குரிய வழிவகைகளையும் வந்து செய்திருக்காங்க. சரி வாங்க போய் வாங்கிட்டு போவோம்.
යන්නද යන්නේ?
ஓ ஏன் ஓ மேக்கணும் ஆறு ஏன் இன்னும் வந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க.
මේකනේ.
நான் வர்ற வழியில் பார்த்தா அந்த ஐயா கொச்சி நாட்டி கொண்டு அதான் சும்மா காய்ச்சிட்டு போயிட்டு. நான் வீடியோ இதுக்கு வந்தது. அப்போ இதால் நீங்கள் இது செய்து கொண்டு நிற்கிறீங்க, அதான் சும்மா வந்தேன். இதால் இஞ்சாலே இஞ்சாலே ஆக்கள் வீடாக இருக்குது, வளம் இருக்குது.
எல்லாம் எங்கே அங்கே 3 ஏக்கர் கிடக்குது. வேணுன மகன், ரெண்டாவது மகன்.
முதல்ல இருந்தவங்களா இல்லை?
90ஆம் ஆண்டு தான் நாங்கள் கிடம்பேந்து நாங்கள்.
அதுக்கு முதல் இருந்தேனே.
எங்கள் அப்பா கடை அப்பாட காலம் எல்லாம் இங்கே.
நான் தான் ஜோதிச்சு வரேன். இப்போ நான் வீடியோ இதுக்கு வந்தேன் நான். அப்போ நீங்கள் போக்கொள்ள நீங்கள் இதில் கொத்தி கொண்டு தனியாக கொத்தி கொண்டு நிற்கிறீர்கள்.
தண்ணி
அப்போ நான் ஜோதிச்சேன், என்னடா இஞ்சலையும் ஆக்கள் இருக்காங்களாண்டு.
இதான் பழைய சூடக்கூடா.
பழைய இப்போ
அது சுனாமிக்கு பிறகு இயக்கம் அங்கே ஏற்றினதான் அந்த சூடக்கூடா.
ஆ
90ஆம் ஆண்டுக்கு கொஞ்சம் வஞ்சையில் வீடுகளெல்லாம் எரித்து ஆக்களெல்லாம் இங்கே கடற்கரையில் ஒரு 15 பேரை வெடி வச்சு அதோட எழும்பி இது பண்ணாங்க.
ஆ
அதில் எங்களுக்கு ரெண்டு வீடு, ஒன்று குடி போகாத வீடு, ஒன்று பழைய வீடு.
அப்படியே விட்டுருப்பானே.
எல்லாம் விட்டுட்டு போனேன்.
ஆ
இப்போ அதுக்கு பிறகு இப்போ வெளியாக்கியிருக்கோம். இதை வேணும் மகனுக்கு, ரெண்டாவது மகனுக்கு வேண்டி கொடுத்த அளவு.
ஆ ஜானவாரம் இல்லையாப்பா? இல்லை முறிச்சு கிடக்கு.
இது வர இப்போ கரண்ட் வேலி போட்டிருக்கு.
என்ன மாடு செத்து கிடக்குன்னு அதை கொண்டு இங்கே போட்டு போகிறான்.
மாடு ஒன்று செத்து கொண்டு போட்டிருக்கான். அங்கே பட்டிக்கை செத்து அவன்.
பட்டிக்கல ஆகணும் இப்போ உங்களுக்கு மணக்குமே.
இங்கே காட்டா அந்த காட்டாக போயிட்டு இருக்குது.
ஆ இல்லை.
1948ஆம் ஆண்டு, 48 49ஆம் ஆண்டு உறுதியெல்லாம் இந்த சைட்டுக்கு உரிய
ஆ பிரிட்டிஷ்காரன் வருது அம்மா.
உறுதியோட இருக்கான். இல்லாட்டி விட்டுருக்க மாட்டான், விட மாட்டான்.
ஓ இல்லாட்டி கஷ்டம் பிரிட்டிஷ்காரன்.
மற்ற சுனாமிக்கு பிறகு இயக்கம் அங்கே குடியேற்றினது அங்கே. அது பழைய சூடக்கூடாது, அது புதுச்சு விடக்கூடாது.
ஆ ஆ ஓ ஆ புரிச்சு கூட முதல் இருந்தால் போய்தானா?
அந்த நம்ம அதில் இருக்குது பாரதி அந்த இடம் அங்கே. இதான் பழைய சூடக்கூடா இது.
ஆ
அதுக்கு பிறகு இப்போ சுனாமிக்கு பிறகு அங்கே ஏற்றினுவாங்க, அங்கே ஏற்றினுவாங்க.
அங்கே ஆ சரி நமக்கு இந்த இல்லை இந்த இது இருக்குது தானே, அது இத்தனை மாட்டை கட்டியிருப்பாங்க.
இல்லை இல்லை, நாம் இந்த எனக்கு 64 வயது, அதுக்கு முதல் கட்டியிருக்கு.
பிரிட்டிஷ்காரன் காலத்திலே கட்டிட்டாங்க.
கட்டின வெள்ளைக்காரன் அந்த ஆவருக்கு தொடர்புக்கு இங்கேருந்து மட்டக்களப்பு கோரி ஒன்று இதில் வெளிச்சம் அங்கே அடிக்கும், அதில் வெளிச்சம் இங்கே அடிக்கக்கூடிய இடைக்குள்ளே கட்டியிருக்கான். நான் இது 80ஆம் ஆண்டு நான் பெயிண்ட் பண்ணினேன் வெள்ளை.
ஆ
இதுவும் பாதாளமலை கோரியும் 80ஆம் ஆண்டு நான் வெள்ளை அடித்தேன் கைத்தில் சுண்ணாம்பு பூசினேன்.
ஆ நான் தான் ஜோதிச்சு எத்தனை மாட்டேன் கண்டிப்பாக. நான் தேடி பார்த்தேன்.
அதில் அந்த ஆண்டு எழுத மாட்டேன், அதான் பிரச்சனை.
ஆ ஆண்டு இல்லை, நான் இப்போ சுற்றி பார்த்தேன்னு காணல.
ஆண்டு இல்லை, காணி ஆண்டு இல்லை.
ஆண்டு இல்லை, ஆண்டு எழுதியிருந்தாலும்.
எழுதிப்பாண்டா சரி எத்தனை ஆண்டு என்று கண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ அப்படின்னா அப்படியும் அவன் தான் பிரிட்டிஷ்காரன்ட தான், வெள்ளைக்காரன் கட்டினதான்.
பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் காலத்துக்கு கட்டு.
சோ இவ்வளோ காலம் இருக்கு.
இதில் வீடெல்லாம் இருந்தது, எல்லாம் குடிக்க பெரிய வீடு.
அந்த அந்த கல் தான் இதுன்னு பூண்டாப்பா.
இதில் இந்த கல்லூரி தான் இது பெரிய 2.5 3.5 வீடு வராண்டா குசினி கிணறு.
இந்த பழைய வீடு இருந்திருக்கு இந்த.
கிணறுல அங்கால வழக்கு இருக்குது.
ஆ
அந்த அந்த இழந்த மரத்துக்குள்ள கிணறு இருக்குது. எங்கட வழக்கு 2 கிணறு இருக்குது. எங்கட வழக்கு 2 கிணறு இருக்காங்க.
ஆ
இந்த இந்த அளவு கிணறு, இந்த அதில் ஒரு இந்த இழந்த மரத்துக்கு அந்த அந்த கிணறு ஒன்று இருக்குது.
ஆ இந்த விலங்கு என்ன கிணறோ, இந்த விலங்கு கிணறு.
இந்த இதில் ஒரு கிணறு இருக்குது. அப்படி இருக்குது கிணறுலாம் இருக்குது.
ஆ பழைய கிணறு. ஸோ
வெள்ளைக்காரர்களோட ஒரு.
சரி நான் பாரு.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஓகே.
ஆ.